வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு தோஷம் என்றால் என்ன, பித்ரு தோஷத்தினால் என்ன பாதிப்பு ஏற்படும், அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பித்ரு தோஷம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். தோஷங்களில் மிக கொடுமையான தோஷம் பித்ரு தோஷம். நம்முடைய ஜாதகத்துல பித்ரு தோஷம் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திற்கு 5 மற்றும் 9ஆம் பாவகம் நம்முடைய முன்னோர்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய பாவகம் 9ஆம் பாவகம். 9ஆம் பாவக அதிபதி பாதிக்கப்பட்டாலோ அல்லது 9ஆம் பாவகத்தில் ராகு கேது சம்பந்தப்பட்டாலோ அல்லது இயற்கை பாவிகள் 9ஆம் பாவகத்தை பார்த்தாலோ பித்ரு தோஷம். பித்ரு தோஷம் ஏற்பட என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்முடைய தாய் தந்தை வழியில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் தான் பித்ருக்கள். வீட்டுல இறந்தவர்களுடைய சடலத்தை வச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாலும், பித்ருக்களுக்கு திதி கொடுக்காம இருந்தாலும், அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாம இருந்தாலும் பித்ரு தோஷம் ஏற்படுது. ஒருவர் முற்பிறவியில் தாய் தந்தையை கவனிக்காம இருந்தாலும் மறுபிறவியில் பித்ரு தோஷம் உண்டாகும். பித்ரு தோஷம் இருந்தால் என்ன பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பித்ரு தோஷம் கொண்ட ஜாதகருக்கு திருமணம் லேட்டா ஆகும் அல்லது திருமணம் ஆகாமையும் இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் ஆகியும் விவாகரத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்னும் சில பேருக்கு கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருக்காது, வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. ஒரு சிலருக்கு கலப்பு திருமணம், ஒரு சிலருக்கு பெற்றோர்களுக்கு தெரியாமல் ரகசிய திருமணம். பித்ருக்கள் நமக்கு கொடுக்கும் சாபம், கடவுளிடம் நமக்கு கிடைக்கும் வரங்கள் அனைத்தையும் பித்ரு தேவதைகள் நம்மை அனுபவிக்க விட மாட்டார்கள். அடுத்ததா பித்ரு வழிபாட்டின் போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் இறந்த நேரம் திதிய குறிச்சு வச்சு அடுத்து வரும் ஆண்டு பித்ரு தர்ப்பணம் செய்வது நல்லது. பித்ருக்கள் தர்ப்பணம் செய்யும் போது காலை 7 மணிக்குள் செய்ய வேண்டும். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் தர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது. தர்ப்பணங்கள் முறைப்படி சரியான நேரத்தில் செய்தால் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும்.
தர்ப்பணங்கள் நதிக்கரையில கொடுத்தால் அதற்கு அதிக சக்தி உண்டு. தர்ப்பணம் செய்வது பல யாகங்கள் செய்வதற்கு மேலானது. அமாவாசை, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் பித்ருக்களுக்கு செய்யும் தர்ப்பணத்திற்கு மிகுந்த பலன் கிடைக்கும். அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்வது நல்லது. ஒரு வருடம் பித்ரு பூஜை செய்ய தவறிவிட்டாலும் பித்ருக்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். ஆடி அமாவாசையில பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல பித்ருக்களை சாந்திப்படுத்தினால் வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும். இந்த நாள்ல தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களின் ஆசி முழுவதும் நமக்கு கிடைக்கும். திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்களில் வரும் அமாவாசைகளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் 12 வருடங்கள் பித்ருக்களை திருப்திப்படுத்த முடியும். அடுத்ததா பித்ரு தோஷங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பித்ரு தோஷத்திற்கு ஒருவர் பரிகாரம் செய்யாமல் இருந்தால் அவர்கள் தொடர்ந்து கஷ்டங்கள் மட்டுமே அனுபவிப்பார்கள். எத்தனை கோவில்களுக்கு சென்றாலும் பித்ருவிற்கு பரிகாரம் செய்யாமல் பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகாது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலயபட்ச நாட்களில் பிரதி மாத அமாவாசைகளிலும் பித்ருக்களுக்கு செய்யும் தர்ப்பணம் மற்றும் தானங்கள் நமது அனைத்து தோஷங்களையும் நீக்கும். மிக கடுமையான தோஷம் உள்ளவர்கள் ராமேஸ்வரம் சென்று புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி தர்ப்பணம் செய்வது அவசியம். அபிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசைகளில் செய்யப்படும் அன்னதானம், பித்ரு பூஜை பித்ருக்களுக்கும் தேவர்களுக்கும் கிடைக்காத புண்ணிய காலத்தை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களை நினைத்து அன்னதானம் செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும். அடுத்ததா பித்ரு பூஜை செய்வதற்கு சிறந்த திருத்தலம் எது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான சிவபெருமான் நாவாய் முகுந்தன் என்று பெயர் கொண்டு அருள்பாலிக்கும் இத்தலம் பித்ரு பூஜை செய்ய சிறந்த தலமாக கருதப்படுது. இத்தலம் கேரளாவில் திருநாவாய் என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. அந்த திருத்தலத்துல விருட்சத்தின் அடியில் பித்ருக்களுக்கு அமாவாசை அன்று அன்னம் வைத்து வழிபடுகிறார்கள். அங்கு பித்ரு பூஜை செய்தால் நற்பலன்கள் கிடைக்கும்.
இன்றைய பதிவுல பித்ரு தோஷம் என்றால் என்ன, பித்ரு தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.